ஒருத்தர் ஆட் பண்ணிட்டாரேன்னு பிரச்சனை, இன்னொருத்தருக்கு ஆட் வச்சேதான் எல்லாமே பண்றாங்க அப்படிங்கிறது பிரச்சனை. நான் யாரை பத்தி பேசுறேன்னா சிவகார்த்திகேயன் அண்ட் அஜித்குமார். இவங்க ரெண்டு பேரோட டாபிக் தான் இன்னைக்கு இன்டர்நெட் ஃபுல்லா வைரல். அப்படி இவங்களுக்கு என்ன நடந்துச்சு? எதற்கு சிவகார்த்திகேயனுக்கு எதிரா திடீர்னு எத்தனை பேர் கிளம்பியிருக்காங்க? அஜித்குமார் ஒரு விளம்பரம் பண்ணனால இவ்வளவு சர்ச்சையா? அதற்கு ரசிகர்களே அடிக்கிறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கணும். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க சிவரஞ்சனி, இப்ப டேப் தமிழ்ல இருந்து. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிவகார்த்திகேயனோட இஷ்யூவை பாத்துடலாம். ஜீவா அவர்கள் ஒரு தனியார் இன்டர்வியூல என்ன பேசுறாருன்னா, இந்த மாதிரி படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணணும் எல்லாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்கும் போது ஆங்கர் கேள்வி கேட்கறாங்க. இந்த மாதிரி உங்க படத்தோட பராசக்தின்னு ஒரு படம் வந்துச்சுல, அது கூட சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு, அவர் வந்து காம்படிஷனா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேக்குறாங்க. உடனே வந்து இவர் சொல்றாரு, இவரெல்லாம் எனக்கு காம்படிஷன் கிடையாதுங்க, நான் அந்த காலத்துல இருந்தே நடிக்கிறேன், அந்த காலத்துல யாரு சிம்பு, தனுஷ், ஜெயம் ரவி இவங்கெல்லாம் தான் எனக்கு காம்படிஷன், இவர் எப்போ உள்ள வந்தாரு அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல ஆங்கர் என்ன கேக்குறாங்கன்னா, இல்ல சார் இப்ப இந்த டைம்ல ரெண்டு பேரோட படம் கிளாஷ் ஆகுதுல அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு வந்து அவங்க எல்லாம் காம்படிஷன் கிடையாது, அவங்களோட பிஆர் டீமுக்கு தான் காம்படிஷன் அப்படின்னு சிவகார்த்திகேயனையும் சிவகார்த்திகேயனோட பிஆர் டீமையும் ஒரே அடியா அடிச்சிட்டாரு ஜீவா அவர்கள். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவரோட படம் இப்ப செம ஹிட்டா போகுது, கிட்டத்தட்ட நைன் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங்கோட இருக்கு. அப்ப வந்து பராசக்தியை சும்மாவே பார்க்க மாட்டாங்க, இதுக்கப்புறம் சுத்தமாவே பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இது மட்டும் இல்லாம சுதா கொங்காரா பத்தி என்ன இன்டர்நெட்ல போயிட்டு இருக்குன்னா, இறுதி சுற்று படத்தை வந்து இன்னொரு பொண்ணுகிட்ட இருந்து திருடி இவங்க படம் எடுத்துதான் அப்பவே சர்ச்சை வந்துருச்சு. ஆனா அது அப்ப பெருசாகாம இப்ப பெருசாகி இருக்கு. சோ அந்த கிளிப்ஸ் எல்லாம் வெளியாகி அதுல வேற ஒரு லைன் வேற வரும், அவங்க சொல்லியிருப்பாங்க அந்த பொண்ணு, இந்த மாதிரி நான் போய் நியாயம் கேட்க போனதுக்கு எனக்கு பெரிய கமிஷனர் எல்லாம் தெரியும் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் சொல்லி என்ன மிரட்டினாங்க அப்படின்னு சொன்ன அந்த ஸ்பெசிபிக்கான கிளிப் இன்டர்நெட்ல வைரல் ஆக எல்லாரும் என்ன கமெண்ட் பண்றாங்கன்னா, என்னையவா ரவுடின்னு சொல்ற, அதாவது விஜய் ரசிகர்கள் சொன்னாங்களா, அதனால என்னையவா ரவுடி சொன்ன, நீ ரவுடித்தனம் பண்ணிட்டு எங்களை ரவுடின்றியா, நான் என்ன தேட்டர்ல கையை பிடிச்சி இழுத்தானா, இல்ல தேட்டர்ல போய் அடிச்சானா கிழிச்சானா, எதுக்கு எங்க மேல இப்படி எல்லாம் சொல்ற அப்படின்னு சொல்லி இப்ப சிவகார்த்திகேயன் மேலையும் பராசக்தி டீம் மேலையும் பயங்கரமான வன்மத்துல சுத்திக்கிட்டு இருக்காங்க. சோ சிவகார்த்திகேயனோட கரியர் ஓகேவா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனா சிவகார்த்திகேயன் இருந்த ஒரு ஹியூஜ் ஃபேன் பேஸ் விஜயால தான் வந்தது, ஆனா அதுவும் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற அஜித் குமார். இவர் வந்து சமீபத்துல ஒரு விளம்பரம் நடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சை ஆகிருக்கு. ஆனா அவரோட ஏர்லியர் ஸ்டேஜஸ்ல பல ஆட்ல நடிச்சிருக்காரு. எக்ஸாம்பிள் சன்ரைஸ் அது மாதிரி போயிட்டே இருக்க படம் ஆட்ல என்னென்னமோ நடிச்சு ஒரு ரெண்டு செகண்ட்ல தான் வருவார். சோ அவருக்கு ஆட் அப்படிங்கிறது புதுசு இல்லை. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல பெருசானதுக்கு அப்புறம் ஆட் பண்ண மாட்டோம், ப்ரொமோஷன் பண்ண மாட்டோம்னு சொல்லி அவரு சொன்னாரோ இல்லையோ, அவங்களோட ரசிகர்கள் எல்லாம் வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டாங்க, பாட்டெல்லாம் கூட பாடினாங்க. அதுதான் காமெடியே. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுடைய அந்த ரைடிங் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு கேம்பா நிறுவனத்துக்கு ஒரு ஆட் கொடுத்துருக்காங்க. அது பெரிய சர்ச்சையாகி தலை கூடுனா தலையை அடிப்போண்டா, அதாவது வந்து ஒரு மீம் கூட போட்டிருந்தாங்க, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
ஒரு நல்ல படத்துக்கு விளம்பரமே தேவையில்லை. ஒரு நல்ல படத்துக்கு விளம்பரமே தேவையில்லை.
ஆடம்பரமா ஆடியோ லான்ச் வேணா, சக்சஸ் மீட்டு சத்தியமா வேணாம்.
ஒரு நல்ல படத்துக்கு விளம்பரமே தேவையில்ல.
சோ இப்ப இந்த மீம் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெண்டிங்கா இருக்கு. அஜித்குமார் மேல ஒரு பெரிய விமர்சனம் இருக்கு. இவ்வளவு நாள் எந்த விமர்சனமும் இல்லாம ரசிகர்கள்லாம் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுக்கோப்பா இருந்த மனுஷனை வந்து ஒரு ரைடிங் காருக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது போய் பார்த்துட்டு வாங்க.
Thoughts about Campa Kumar. Thala Ajith அவர்கள் வந்துட்டு கேம்பா நிறுவனத்தை ப்ரொமோட் பண்றாரா? இந்த கேம்பா கோலாலாம் கன்றாவியா இருக்குங்க. அதை குடிக்கிறதுக்கு பதிலாக மூத்திரத்தை குடிச்சிட்டு போயிடலாம். நீ எப்படா மூத்திரத்தை குடிச்ச அப்படிலாம் கேட்காதீங்க. ஒரு ரேசிங் டீம்னா கண்டிப்பா ஸ்பான்சர்ஷிப்லாம் தேவைதான். அதுக்காக தல அஜித் அவர்கள் வந்துட்டு ட்ரீம் லெவன் மாதிரி ஒரு பெட்டிங் நிறுவனத்தையோ இல்ல இந்திய ஆக்டர்ஸோட சேர்ந்துக்கிட்டு போலோ ஜுபான் கேசரின் பான் மசாலாலாம் ப்ரொமோட் பண்ணல. ஒரு கோலா கம்பெனி தான் ப்ரொமோட் பண்றாரு. ஃபீஃபா ஒலிம்பிக்ஸ்க்குலாமே கொக்கோ கோலா தான் ஸ்பான்சரு. அதனால இவர் இந்த ஜூஸ் கம்பெனியை ப்ரொமோட் பண்றது பெரிய இதெல்லாம் இல்லைன்ட்டு எனக்கு முட்டு கொடுக்கணும் தான் தோணுது. இந்த மாதிரியான ஒரு ஜூஸ் அவர் அவர் பிள்ளைக்கு கொடுப்பாரா? அது நம்ம ப்ரொமோட் பண்ற ப்ராடக்ட்டை நம்ம கண்டிப்பா கன்சியூம் பண்ணி ஆகணும் அப்பெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. அதே மாதிரி மூவி ப்ரொமோஷனுக்கு வராம இதுக்கு மட்டும் ப்ரொமோட் பண்றாரு, ஹிப்போக்ரஸி இப்பெல்லாம் சொன்னாலும் அது எல்லாமே அவரோட பர்சனல் சாய்ஸ். அவர் லீகலாவே ஏதோ எந்த தப்புமே பண்ணல. இருந்தாலும் இந்த ஆள் இப்படி பண்ணிவிட்டானேன்னு இப்படி சீப்பாக நடந்துட்டானே அப்படிதான் எனக்கு தோணுது. ரைட் நண்பர்களே.
இந்த இன்ஃபுளுசர் சொன்னதை கேட்டீங்களா? அதாவது அந்த கேம்போட ட்ரிங்க் வந்து ரொம்ப கேவலமா இருக்கும், அது உடல் நலத்துக்கு தீங்கா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த கதை. பட் ஒரு ட்ரிங்கை எதுக்கு ப்ரொமோட் பண்ணோம்? உங்களை எல்லாமே ப்ரொடக்ஷன் கம்பெனி, டேரக்டர், அத்தனை லைட் மேன், அத்தனை பேரும் வந்து உங்களுக்காக இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணாம உங்க சுயலாபத்துக்காக இருக்கிற அந்த ரைடிங்க்கு மட்டும் ப்ரொமோஷன் பண்றீங்கன்னா புரியுதுப்பா, நீ தப்பானவன் தான் அப்படின்ற ஒரு மீம் போட்டு முடிச்சிட்டாங்க. சோ இப்ப இந்த இரண்டு நடிகர்களோட சர்ச்சை தான் இன்டர்நெட்ல வைரலா போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.